ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? இந்த காணொலியை பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்னோ டே. இந்த ஸ்னோ பனிப்பொழிவு நடக்கிற காலத்தில் எப்படி இங்கே இந்த பனியை எப்படி ரிமூவ் பண்ணினோம், இதுகளை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல்லாக நான் காட்ட போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படித்தான் ஸ்னோ கொட்டும். சின்ன சின்ன டஸ்ட்டுகள் மாதிரி கொட்டும். சில டைமில் ஹெவியாக கொட்டல இப்படி பெரிய பெரிய இதுகள் மாதிரி வந்து விழும். அப்போ வேலைக்கே நல்ல ஸ்பீடாகவே பெரிய பெரிய ஸ்னோவாக கொட்டைக்குள்ளே வேலைக்கே இந்த நிலமெல்லாம் மூடிடும். இப்படியே இது இருந்தால் இப்படியே தான் நாங்கள் இருப்போமாண்டா? இல்லை, இதை ரிமூவ் பண்ணணும். நாங்கள் இதுகளை அகற்றணும். ஒரு ஒதுக்குப்புறமான இடங்களில் நாங்கள் இதை அகற்றி அகற்றி விடணும். இல்லையண்டா நாங்கள் அது அந்த பாதையால் போய் வர எல்லாம் கஷ்டமாக இருக்கும். இப்படி நடப்பாதை இருந்துச்சுதுண்டா, அதை சொல்கிற சைட் வாக்குன்னு சொல்லுவினோம். நடப்பாதை அந்த இடத்துல இருந்தால் அந்த வீட்டின் உரிமையாளர் கட்டாயமாக அதை நாங்கள் அதை ரிமூவ் பண்ணணும். இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இப்படித்தான் இந்த முறை எங்களுக்கு ஹெவி ஸ்னோ. இது இந்த காற்றடிச்ச இடம் பாருங்க, வாகனம் நிற்கிறதுக்கு பக்கத்தில் இவ்வளோ தூரம் காற்று அந்த ஸ்னோவை எடுத்து வச்சிருக்குது அங்கால. இந்த பாதையால் நாங்கள் அப்படியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இப்படித்தான் க்ளீன் பண்ணி எடுக்கணும். இவ்வளோ உயரத்துக்கு பாருங்க ஸ்னோ இருக்கண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படித்தான் ஸ்னோவை இந்த சவலால் நாங்கள் ரிமூவ் பண்ணுவோம். சவலால் இப்படி இப்படி ரிமூவ் பண்ணி இந்த சைட் வாக்கை முதலாவது க்ளீன் பண்ணி விட்டுருக்கு. இப்படி எல்லா ஆக்களும் தங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற ஸ்னோவுகளை ரிமூவ் பண்ணுவினம். இங்கே கூடுதலாக எல்லாரும் வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த முறை ஸ்னோவை ரிமூவ் பண்ணணும். ஏனெண்டா அவ்வளவு ஹெவி ஸ்னோ, ஒரு ஆள் மட்டும் கிளியர் பண்ணி இயலாது. ஸ்னோவை இப்படி சவல் பண்ணிக்க பார்க்குறதுக்கு நல்ல வடிவாக இருக்கும். ஆனால் அதை செய்ய நல்லா டயர்ட் ஆகிடுவோம். ஏனெண்டா நல்ல குளிராக இருக்கும். கையெல்லாம் அப்படியே விரைச்சி கொண்டு வந்துடும். அதை மிட்டன் போட்டாலும் இது மைனஸில் வெதர் இருக்கிறதால வேலைக்கு எங்களுக்கு நல்ல குளிரை உணரக்கூடியதாக இருக்கும். சப்பாத்தி விண்டர் பூட்ஸ் போட்டாலும் அது எங்களுக்கு குளிரும். உள்ளுக்குள்ளே நிறைய நேரம் வழியில் நிற்கக்குள்ள.
என்ன செய்கிறது? இப்போ எப்படி என்றாலும் ரிமூவ் பண்ணி நாங்கள் நடக்கணும், வெளியில் போகணுமெண்டா அந்த இடங்களை ரிமூவ் பண்ணத்தான் வேணும். ஸ்கூல் டேண்டா பிள்ளைகள் ஸ்கூலுக்கும் போகத்தான் வேணும். நல்ல ஹெவி ஸ்னோ டைமுகளில் இப்போ இது வரைக்கும் ரெண்டு தரம் எங்களோட பிள்ளைகளுக்கு ஸ்கூல் இல்லை. எங்களோட ஸ்கூல் போட்டால் ஸ்கூல் இல்லைன்னு அறிவித்து நாங்கள் ஸ்கூலுக்கு போகாமல் ரெண்டு தரம் ஸ்னோ கொட்டைக்குள்ளே நின்றுட்டினோம். இப்படித்தான் ஸ்னோ சரியான கஷ்டம். என்னென்னா வாகன போக்குவரத்துக்கள் சில இடங்களில் மின்சாரங்கள் கூட இருக்காது. இங்கே மின்சாரம் இல்லையெண்டா நல்ல கஷ்டம். ஏனெண்டா எல்லா இயல்பான வேலைகளையும் கூடுதலாக மின்சாரத்தை நம்பித்தான் அவைகள் வேலை செய்கிறது. அதால் கஷ்டம். இந்த மாதிரி தான் ஸ்னோ காலங்களில் இருக்கும். நாங்கள் ஒரு பக்கத்தால் ஸ்னோவை வலிச்சு கொண்டு போக, இன்னொரு பக்கத்தால் ஸ்னோ கொட்டி கொண்டிருக்கோம். இப்படி திருப்பி திருப்பியே அப்படியே வலிச்சு கொண்டே இருக்கணும். வந்துட்டு நான் இந்த முறை சொன்னேன், சரி சேரை விட்டு நாங்கள் வலிப்போம்டா, அது சேரை விட்டு ஸ்னோவை ரிமூவ் பண்ணுறது வெரி ஹார்ட். நிறைய வந்துட்டுது இந்த முறை. நல்ல கஷ்டம். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வலிக்கணும். நான் உங்களுக்கு இப்படி காட்டக்குள்ளே உங்களுக்கு எல்லா மேற்பரப்பும் வெள்ளை வெளி ரெண்டு இப்படி ஒரே மாதிரி இருக்கிறதால எந்த உயரத்துக்கு ஸ்னோ கொட்டி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்கள் பார்த்தீங்களா தெரியும். இங்கே பாருங்கள், எவ்வளோ உயரத்துக்கு நிலத்தில் இருந்து எவ்வளோ உயரத்துக்கு அந்த உயரம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. இவ்வளோ உயரம், இவ்வளோ உயரத்தில் இருக்கிற இவ்வளோ ஸ்னோவையும் எடுத்து எங்கள் வீடுகளுக்கு பக்கத்தில் எல்லா பக்கத்துலேயும் அவை அவையும் தங்களோட வீட்டு பக்கத்தில் ஸ்னோவை ரிமூவ் பண்ணி போட்டுக்கொண்டே இருப்பேன். இப்போ ஸ்னோ ரிமூவ் பண்ணி சில ஆட்களுக்கு போடுறதுக்கு இடமே இருக்காது. அப்போ கொஞ்சம் தூரம் கொண்டு போய் தான் போடணும். இப்படித்தான் கஷ்டமாக தான் இருக்கும் எல்லாம். இந்த மாதிரி ஒரு பாதியை எடுத்து அப்படியே ஸ்னோ ஒரு பக்கமாக ரிமூவ் பண்ணிட்டு தான் பிறகு மற்ற பக்கங்கள் எல்லாம் ஸ்னோவை எடுத்து எடுத்து போட வேண்டி இருக்குது. ஈஸி இல்லை, பார்க்குறதுக்கு ஈஸி மாதிரி இருக்கும், ஆனால் நிறைய கஷ்டம் இதெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுக்கிறது. இதில் பாருங்க, இந்த காரை எல்லாம் இப்படி மூடி இருக்குது ஸ்னோ வந்து. இப்படித்தான் மூடி இருக்கும். மார்னிங்கில் வேலைக்கு போயக்குள்ளெல்லாம் கொஞ்சம் எழும்புற டைமுக்கு, நாங்கள் எழும்பி வலிக்கிற டைமுக்கு இன்னும் ஒரு அரை மணித்தியாலமோ ஒரு மணித்தியாலம் வேலைக்கு எழும்பித்தான் இந்த காரில் இருக்கிற ஸ்னோவுகளை ரிமூவ் பண்ணணும். மற்றது வீட்டில் இருக்கிற ஸ்னோவை ரிமூவ் பண்ணணும். எல்லாம் ரிமூவ் பண்ணித்தான் கார்கள் வாகனங்கள் எடுக்கலாம் வெளியில். வேலைக்கு போகிற ஆட்கள் இப்படி விடிய காலமில் இங்கே பாருங்க, ஒரு இவ்வளோ நேரம் ஒரு 2 2 மணித்தியாலம் 3 மணித்தியாலமாக இப்படியே வெளியில் நின்று அவ்வளவு ஸ்னோ இந்த முறை கொட்டி இருக்குது. பாருங்க, இப்படி குவிச்சு குவிச்சு விட்டுருக்குதாண்டு பாருங்க. ஒரு மணல் குவியல்கள் மாதிரி ஊரில் எல்லாம் நாங்கள் ஏதாவது மண்ணுகள் குவிச்சு வச்சிருக்கிற மாதிரி அவ்வளோத்துக்கு நிறைய எல்லாற்ற வீட்டிலையுமே இப்படியே ரிமூவ் பண்ணுறது ஈஸி இல்லை. எல்லாரும் இப்படி கஷ்டப்பட்டு தான் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும் ஸ்னோவை. என்ன கனடாவில் எல்லா இடத்துலையும் இப்படித்தானா ஸ்னோ கொட்டுமுண்டா? இல்லை. நாங்கள் இருக்கிற ஒன்டாரியோ மாகாணத்தில் நாங்கள் பிரம்டன் என்ற இடத்துல இருக்கிறோம். எங்கள் இடத்துல இப்படி ஸ்னோ இருக்குது. சில ப்ராவின்ஸுகளில் ஸ்னோ ஒரு இயரில் ஒருக்கா அப்படி வர்ற இடங்களும் இருக்குது. நாங்கள் இருக்கிற இடத்துல ஸ்னோ கொஞ்சம் கூட அதிகமாக. அது இங்கேயும் ஒவ்வொரு நாளும் குளிர்காலம் தொடங்கினோன்னு ஒவ்வொரு நாளும் இவ்வளவு ஸ்னோ கொட்டுமண்டி இல்லை. சில டைமில் குறைவாகவும் கொட்டும். சில டைமில் ஸ்னோ கொட்டி கொண்டிருக்கக்குள்ளேயே சூழல் வெப்பநிலை நல்ல கையாக இருந்து சூரியன் எல்லாம் வந்துட்டு இருந்தால் சில டைமில் அதெல்லாம் கொட்டின ஸ்னோவெல்லாம் கரைஞ்சிடும். சில டைமில் நார்மலான மழை இருந்துச்சுதுண்டா அதுக்கும் கரைஞ்சிடும். ஃப்ரீசிங் ரெயின்ண்டா அது ஃப்ரீஸ் ஆகினா கொஞ்சம் கஷ்டம், வழுக்கிற தன்மைகள் அதுகள் கூடவா இருக்கும். அதுக்காண்டி ஸ்னோவை நாங்கள் வேலைக்கு ரிமூவ் பண்ணிடணும். ஆனால் எப்படி என்றாலும் நடக்கிற நாங்கள் பெடஸ்ட்ரியன் சைட் வாக் நாங்கள் எப்படி என்றாலும் ரிமூவ் பண்ணிடணும். அது பாதசாரிகளுக்கு இடைஞ்சலாக இருக்கிற மாதிரி நாங்கள் செய்யக்கூடாது. அது வீட்டின் ரெண்டு வீடுகள் ரெண்டு ரோட்டின் ரெண்டு பக்கத்தில் ஒரு பக்கம் பாதசாரிகள பக்கமாக இருக்கும். அந்த பக்கம் எப்பயுமே ஸ்னோ ரிமூவ் பண்ணணும். அது அந்த வீட்டு ஒவ்வொரு வீட்டுக்காரர்கிட்டையும் உரிமை. இன்றைக்கு ஸ்கூல் ஒன்றும் இல்லைன்றதால பிள்ளைகளும் பேரண்ட்ஸ் எல்லாரும் வெளியில் நின்று விளையாடினோம். இப்படி ஸ்னோ டைமில் ஸ்னோவில் ஸ்னோமேன் செய்கிறவியல் சின்ன பிள்ளைகள் வீட்டுக்கு வெளியில் இருந்து செய்வினோம். எங்களுடைய ஆக்கள் நல்ல குளிர். அப்போ நாங்கள் விடையில் இன்றைக்கு விட்டாங்கிற மகன் அந்த ஸ்னோக்குள்ளேயே போயிருப்பார், விளையாடுவார். போல தடிமலாக்கி சிக்காயிருமன்ட்டு நாங்கள் விடையில். பெரிய பிள்ளைகள் கூடுதலாக விளையாடுவினோம். இந்த சினோவை சவலாலையும் நாங்கள் ரிமூவ் பண்ணுவோம். சில ஆட்கள் இது ஹெவி சினோன்றதால இங்கே கூடுதலான ஆட்கள் மெஷினுகள் வச்சிருப்பினோம், எலக்ட்ரிக் மெஷினுகள். இப்போ கோர்னரில் இருக்கிற வீட்டுக்காரர் ரெண்டா அவைக்கு பெரிய ஒரு இடம் அவர் ரிமூவ் பண்ணணும். அப்போ இந்த சினோ ரிமூவல் மெஷினுகள் வச்சுருந்தா ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம். சில பேர் பெரிய சவல்களால் ரிமூவ் பண்ணுவினோம். சில வீட்டில் எல்லாரும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து கேதராக வீட்டில் எல்லாரும் அப்படியே சேர்ந்து செய்தால் முடிஞ்சிருமன்ட்டுட்டு எல்லாருமே சேர்ந்து ரிமூவ் பண்ணுவினோம் ஸ்னோவை.
ஒரு முறை ஸ்னோவை ரிமூவ் பண்ணி முடிச்சிட்டு வந்திருக்க திருப்பியும் கொட்டி திருப்பியும் இப்படியே ஸ்னோவை அள்ளி அள்ளி போட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். இப்படி ஹெவி ஸ்னோகள் வர வர நாள்களில் கூடுதலாக இந்த ஸ்னோ ரிமூவிங்க ஒரு பெரிய ஒரு வேலையாக இருக்கும். இங்கே இருக்கிற மக்கள் கூடுதலாக ஒற்றுமையானவர்களாக இருப்பினம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகளையும் பாருங்க, ஸ்னோவை ரிமூவ் பண்ணி கொண்டிருக்கிறோம். சில ஆட்கள் சவலுகளால், கேன் சவலுகளால், சில பேர் மெஷினுகளால், சில பேர் இந்த பெரிய ட்ராலி மாதிரி தள்ளி கொண்டு போகிற இதுகளால், அப்படி ஒவ்வொருத்தரும் ஃபுல்லாகவே ஸ்னோவை ரிமூவ் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஏண்டா இதை ரிமூவ் பண்ணினா தான் ஈஸி, இல்லையண்டா இன்னும் இன்னும் கொட்ட அது தள்ளவே இல்லை, ஸ்னோவை தூக்கி போட இல்லாமல் வந்துடும். இப்போ நீங்கள் நினைக்கலாம் வீட்டில் இருக்கிற ஸ்னோவை அப்போ நாங்கள் ரிமூவ் பண்ணினா அப்போ ரோட்டில் இருக்கிற ஸ்னோவை யார் ரிமூவ் பண்ணுறேன்ட்டு. அது இந்த பிரம்டன் சிட்டி வந்து க்ளீன் பண்ணும். அவையல் வந்து இப்படி ரிமூவ் பண்ணுவினம். இப்படி பெரிய மிஷினுகளில் தான் ஸ்னோவை தள்ளி கொண்டு போவினம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் எனக்கும் ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும், நானும் ஒரு நல்ல வீடியோக்களை போடக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு அழகிய காணொளியோடு உங்களுடன் சந்திக்கிறேன். Thank you, bye.